அட்ஜஸ்டபிள் ஷீட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அட்ஜஸ்டபிள் ஷீட்னா என்னன்னா, இப்போ உங்கள் ரூம் வந்து பத்தடின்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து மூணு மூணு அடி மூணுக்கு ரெண்டு இருக்கிற சென்ட்ரிங் ஷீட் போடுறோம். ஸோ மீதி ஒரு அடி வரும். அந்த ஒரு அடி வந்து எக்ஸாக்டாக ஒரு அடி இல்லாமல் ஒரு அடி ஒரு இன்ச்சு, நீங்கள் அந்த செவுரு வச்சு கட்டும்போது செவுரு கொஞ்சம் கிராஸாக போயிடுச்சுன்னா ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் வரும். ஸோ ஒரு அடி சீட்டு வச்சுட்டோம், இந்த பக்கம் ஒம்பது அடி ஆயிடுச்சு, மீதி ஒரு அடிக்கு ஒரு அடி சீட்டு வச்சிட்டோம்னா அந்த நடுவில் இருக்கிற அந்த ஒரு இன்ச்சு கேப்ல வந்து காங்கிரீட் விழுகும். ஸோ அதுக்கு பதிலாக தான் வந்து என்ன நம்ம என்ன பண்றோம்னா அட்ஜஸ்டபிள் சீட்டு யூஸ் பண்றோம். அந்த அட்ஜஸ்டபிள் சீட்டு என்ன ஆகும் அப்படின்னா அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் கேப் ஒரு இன்ச்சுன்னா அதில் ஒரு சைடு மட்டும்தான் எல்லா ஆங்கிள் இருக்கும். அந்த சீட்டை வந்து நீங்கள் இந்த பக்கத்து சீட்டு பக்கத்தில் இருக்கிற சென்ட்ரிக் சீட்டு மேலே அப்படியே வைக்கும்போது என்னன்னா அந்த கேப் வந்து எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து அரெஸ்ட் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து அட்ஜஸ்டபிள் சீட். ஸோ அந்த கேப்பை வந்து ஃப்ரம் ஒரு இன்ச்சிலிருந்து பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியுங்கிறங்காட்டி தான் அதுக்கு பேர் வந்து அட்ஜஸ்டபிள் சீட்டு. ஸோ இது வந்து எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா உங்கள் ரூமில் சென்ட்ரிங் சீட்டு போட்டு மீதி இருக்கிற கேப் கவர் பண்ணுறதுக்கு மட்டும் இது. சில டைமில் கொஞ்சம் டேப்பராக கட்டுறீங்க, கிராஸாக வந்து உங்கள் ரூம் வருது அப்படின்னா அந்த இடத்துலலாம் இந்த அட்ஜஸ்டபிள் சீட்டு யூஸ் ஆகும். நார்மலாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்படின்னா சென்ட்ரிங் சீட்டே போதும். அந்த ஒரு அடி சீட்டு ஒன்றே கால் அடி சீட்டு இதெல்லாம் வரும். ஸோ இந்த கேப்பு இந்த கேப் கிராஸாக இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணோம்னா நீங்கள் அட்ஜஸ்டபிள் சீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சென்ட்ரிங் சீட்டு போக ஜென்ரலாக இந்த மூணுக்கு ரெண்டு சைஸ் போக வேற சில சைஸஸ்லேயும் இருக்குது. அதாவது மூணுக்கு முக்கால் இருக்குது, மூணுக்கு ஒன்று இருக்குது, மூணுக்கு ஒன்றரை இருக்குது, மூணுக்கு ரெண்டு ஸ்டாண்டர்ட் சைஸ். மூணு அடி இல்லாமல் நாலு அடியிலையும் இருக்குது, அஞ்சு அடியிலையும் இருக்குது, ஆறு அடியிலையும் இருக்குது. இந்த கீழே நான் இந்த சைடு வைக்கிற சீட்டை கூட நீங்கள் மேலேயும் ரூஃபில் வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும். ஏன்னா இந்த நாலுக்கு ரெண்டு சீட்டுங்கும் போது கிட்டத்தட்ட இருபது கிலோ வெயிட் வரும். அதை நீங்கள் வந்து மேலே தூக்கி வச்சு வேலை செய்யறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இப்போ கேப்பு பத்தடி ரூம் அப்படின்னா மூணு மூணு அடி சீட்டு போட்டோம், மூணுக்கு ரெண்டு சீட்டு மூணு போகும்போது ஒம்பது அடி வந்துடும். மீதி இருக்கிற ஒரு அடியில் மூணுக்கு ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பலகையே இல்லாமல் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்டீலில் உங்கள் காங்கிரீட் வந்து நல்லா மட்டமாக இருக்குது, இந்த சைஸஸே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த சென்ட்ரிங்லேயே வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்ன அப்படின்னா ஸ்டீல் சென்ட்ரிங், உடன் சென்ட்ரிங் அப்படின்னு பேர். ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் ஸ்டீலாக ஸ்டீலில் இருக்கிற இந்த jack, span, centering sheet, centering இது எல்லாமே ஸ்டீலில் இருக்கிறது தான். ஸோ இந்த ஸ்டீலை யூஸ் பண்ணி நீங்கள் சென்ட்ரிங் போட்டீங்கன்னா இதுக்கு பேர் ஸ்டீல் சென்ட்ரிங். இப்போ இந்த ஸ்டீல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சவுக்கு முட்டு இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மரங்கள், யூக்கலிப்டஸ் மரமும் யூஸ் பண்ணியிருக்காங்க, பேம்பு மூங்கில் மரமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி அதுக்கு மேலே வெறும் பலகையை கொண்டு வருவாங்க. இப்போ இந்த ஸ்டீலுக்கு பதிலாக அந்தந்த ஊரில் என்னென்ன பலகை கிடைக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஏரியாவில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், ஈரோடு, நீலகிரிஸ் இங்கெல்லாம் வந்து சில்வர் ஓக்குங்கிற மரம் வந்து நிறையா இருக்கும். இங்கே சாமில் நிறையா இருக்குது. ஸோ அந்த சில்வர் ஓக் மரத்தை வந்து அறுத்து, இல்லைன்னா தென்னை மரத்தோட நடுவில் இருக்கிறத அறுத்து தென்னம்பலகையோ இல்லை சில்வர் ஓக் பலகையோ யூஸ் பண்ணி அது மேலே காங்கிரீட் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வுட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் வுட்டன் சென்ட்ரிங். வுட்டு இல்லாமல் ஸ்டீலை யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் வந்து ஸ்டீல் சென்ட்ரிங்.